The markets are at an all-time high. You must be wondering what to do now. Is it a right time to invest? என்ன சார் இந்த சேனலில் ஃபுல்லாக இங்கிலீஷில் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? இங்கிலீஷில் பேசுறதுக்குன்னு ஒரு சேனல் இருக்குது, ஷாம் சேகருங்கிற பேரில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அங்கே இங்கிலீஷில் பேசுவோம்.
இந்த வாரம் நாங்கள் உங்களுக்காக மூணு Webinar பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் 10 AMக்கு உங்கள் போர்ட்ஃபோலியோவை ரிவ்யூ பண்ணுறதுக்கான ஒரு Webinar. அண்ட் இந்த வெபினாரில் விற்கிறதுக்கு இதான் சரியான டைமானு பார்ப்போம். 11 AMக்கு asset allocation for the next decade பற்றி ஒரு Webinar. அண்ட் 12க்கு gold is not a financial plan. This is exclusive for all the wonderful women out there. So register பண்ணுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து bio and description இருக்கு.
Jane Street in Dalal Street. இந்தியாவில் FIIs intraday trading பண்ணக்கூடாது, அதுக்கு அவங்களுக்கு பர்மிஷன் கிடையாது. அவங்க இந்தியாவில் என்ன பண்ண முடியும்னா வாங்கி அதுக்கப்புறம் வச்சிட்டு இருந்து விற்க முடியும். இந்த சட்ட விதியை மீறுவதற்காக ஜேன் ஸ்ட்ரீட் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக ட்ரேடிங் பண்ணுறாங்க. ஜேன் ஸ்ட்ரீட் சம்மந்தப்பட்ட அடிப்படை சர்ச்சை என்னன்னாக்கா, அவங்க தொழில்நுட்பத்தையும் ட்ரேடிங் டெக்னிக்ஸையும் பயன்படுத்தி திடீர் திடீரென்று இண்டெக்ஸில் மாற்றங்களை உருவாக்குறாங்க. ஸ்பைக்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அப்படி உருவாக்கும் போது இண்டெக்ஸ் திடீர்னு மூவ் ஆகும்போது நிறைய பேர் ஆப்ஷன்ஸை விற்று வச்சிருந்தாலோ அல்லது வாங்கி வச்சிருந்தாலோ அவங்களுடைய ஆப்ஷன்ஸ் மதிப்பை அதிவேகமாக இழக்கின்றன. ஸோ நஷ்டம் வந்துடுது பேசிக்காக. இப்படி நடக்கக்கூடிய ஒரு மேனிப்புலேஷனை தான் ஜேன் ஸ்ட்ரீட் பண்ணதாக செபி தன்னுடைய ஆர்டர் மூலமாக தெரிவித்திருக்கிறது. இதை ரிப்போர்ட் பண்ணது இந்தியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ். செபிக்கு அவங்க இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னதுனாலையும், செபி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ரெண்டு பேருக்கும் லைவ் டேட்டா என்ன நடக்குது மார்க்கெட்லன்னு தெரிஞ்சதுனாலையும் அவங்க இதை கொஞ்ச நாள் க்ளோஸாக வேடிக்கை பார்த்து என்ன நடக்குதுன்னு ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறம் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த இன்வெஸ்டிகேஷன் அடிப்படையில் இன்றைக்கி ஜேன் ஸ்ட்ரீட் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்படி இண்டெக்ஸை திடீர் திடீரென்று மேனிப்புலேட் பண்ணுவது வந்து எந்த சந்தைக்குமே புதுசு இல்லை, இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனாலும் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரொம்ப சொபஸ்டிகேட்டடாக பண்ணும்போது இதனால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகம். கோடிக்கும் மேலான முதலீட்டாளர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்றது தான் நமக்கு வரக்கூடிய தரவுகள். ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு வியூ இருக்குது, அதை நான் இங்கே சொல்லிடுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நடுத்தர வர்க்கத்தினர், ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் ஆப்ஷன் ட்ரேடிங் செய்யக்கூடாது. நான் அதில் ரொம்ப தெளிவாக இருக்கேன்.
நானே என்னுடைய வாழ்க்கையில் அதிகம் ஆப்ஷன் ட்ரேடிங்லாம் பண்ணது கிடையாது. இன்ஃபேக்ட் நான் முதலீட்டில் வளர்வதற்கு முக்கியமான காரணமே இதெல்லாம் பண்ணாது தான். ஏன்னாக்கா நம்மை மீறிய சக்திகளோடு நாம் மல்லுக்கு நிற்கக்கூடாது. It is like wrestling with a gorilla. கொரில்லாவை நீங்கள் பீட் பண்ண முடியுமா அப்படின்னாக்கா maybe, but is it worth it? அதுதான் கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆக்சுவலாக ரொம்ப simple. You should not wrestle with a gorilla. அப்போ ஏன் இத்தனை கோடி இந்தியன்ஸ் வந்து கொரில்லாவோட ரெசில் பண்ணுறாங்க? அதுதான் டெக்னாலஜி என்ற மாயை அவங்கள செய்ய வைக்கிற ஒரு விஷயம். ஈஸியாக என் ஃபோனில் வருதுங்க, என்னால் ஒரு கிளிக்கில் வாங்கி விற்க முடியுது அப்படின்ற அந்த ஈஸ் அவங்கள இந்த வலைக்குள்ளே சிக்க வைக்குது. எப்படி இன்னைக்கு சின்ன சின்ன பசங்க ட்ரக்ஸில் ஈடுபடுறாங்களோ அந்த மாதிரி அவங்களுடைய பெற்றோர் ஆப்ஷன்ஸில் ஈடுபடுறாங்க. நிறைய பேருக்கு இது ஒரு அடிக்ஷன். ஆப்ஷனில் பணம் இழந்தவர்களுடைய வாழ்க்கையை க்ளோஸாக ஒத்து பாருங்க. அவங்க கிட்ட இருக்க எல்லா காசையும் இதில் போட்டு பணம் சம்பாதிக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. எஃபெக்டிவாக என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க கிட்ட இருக்கிற எல்லா காசையும் இதில் விட்டுட்டு அதுக்கப்புறமும் கடன் வாங்க முடியுமா, அல்லது ஃப்ரெண்டு காசை வச்சு ஆட முடியுமா, அல்லது சொந்தக்காரன் காசெல்லாம் வாங்கி ஆட முடியுமான்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆள் தேடிக்கிட்டு இருக்காங்க இவங்களுடைய இந்த வீர விளையாட்டுக்கு பணம் கொடுப்பதற்காக. இது ஒரு டிசீஸ் தான், சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் இது ஒரு டிசீஸ். இன்னைக்கு இது ஒரு மிடில் கிளாஸ் டிசீஸ். இதை உருவாக்கிய பெருமை இந்தியாவினுடைய பிளாட்ஃபார்ம்ஸை மட்டுமே சேரும். எல்லாரும் சொல்கிறாங்க எக்ஸ்சேஞ்சஸ் தான் பண்ணாங்க அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்சேஞ்சஸ்க்கே வழிகாட்டினது பிளாட்ஃபார்ம்ஸ் தான். ஏன்னா எக்ஸ்சேஞ்சில் ட்ரேடிங் எக்ஸ்பர்ட் கிடையாது, இந்த ட்ரேடிங்கை இவ்வளவு பெருசாக்க முடியும்னு தீர்மானிக்கக்கூடிய நபர்கள் கிடையாது. அங்கே இருக்கிறவங்களாம் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ். ஆனால் இவங்க இருக்காங்க பாருங்க பிளாட்ஃபார்ம் ஓனர்ஸ், இவங்க பிஸ்னஸ்மேன். இவங்களுக்கு தெரியும் எப்படி சதுரங்க வேட்டை ஆடுவது என்பது இவங்களுக்கு முழுவதும் தெரியும். ஸோ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரையும் பிளாட்ஃபார்முக்குள்ள புரோக்கரேஜே இல்லை, டெலிவரி பேஸ்டு பிஸ்னஸ்க்குன்னு சொல்லி உள்ளே கொண்டு வந்துட்டு அத்தனை பேரையும் ஆப்ஷன்ஸ் பக்கம் கொண்டு போயிட்டாங்க. ஏன் சார் பிளாட்ஃபார்ம் ஓனர் பிளாட்ஃபார்ம் கொடுக்குறான், அவங்க எங்கே சார் உள்ளே வந்த இன்வெஸ்டர் ஆப்ஷனை கொண்டு போனாங்கன்னு அபாண்டமாக பழி சுமத்துறீங்கன்னு கூட நீங்கள் கேட்கலாம். இன்னைக்கு இந்தியாவினுடைய முக்கால்வாசி ஃபின்ஃப்ளூயன்சஸ் யாருக்காக வேலை செய்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்தியாவுடைய பிளாட்ஃபார்ம்ஸ்க்காக தான் வேலை செய்கிறாங்க. அவங்கள ப்ரொமோட் பண்ணுறதே பிளாட்ஃபார்ம்ஸ் தான். அவங்களால நேரடியாக ஒருத்தனை வந்து கேஷ்லேருந்து ஆப்ஷனை கொண்டு வர முடியாது. அதுக்கு தான் இந்த ஃபின்ஃப்ளூயன்சர்ஸ். இந்த ஃபின்ஃப்ளூயன்சரை வச்சு தான் அவங்க வந்து இந்த எல்லா வேலையுமே நகர்த்தியிருக்காங்க, காய் நகர்த்தியிருக்காங்கன்றது என்னுடைய அப்சர்வேஷன். அதே போல் இதில் லாபம் சம்பாதிக்க முடியும் என்ற பிரமையை உருவாக்கியது பிளாட்ஃபார்ம்ஸ் தான். டேட்டாவை அழகாக எப்படி பண்ணுறதுன்னு காட்டி அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை வந்து 4 பேருக்கு காமிச்சு அவங்கள டெம்ப் பண்ணி அவங்கள உள்ளே கொண்டு வர வச்சு பொய்யான ஸ்க்ரீன்ஷாட்டு தான் வருது அப்படின்னு சமுதாயத்தில் வந்து அடித்து ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் இல்லை இல்லை அது பொய்யான ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் உங்களுக்கு வெரிஃபைட் ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன்னா அதை ஒரு தொழில்நுட்பமாகி இப்படி இந்த தொழில்நுட்பம் வந்து நடுத்தர வர்க்கத்தினரை கம்ப்ளீட்டாக சதுரங்க வேட்டையாடி இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா லாஸ் பண்ணது எல்லாம் மிடில் கிளாஸ் தான். 10 நாளைக்கு ஒரு தடவை தமிழ் பேப்பரில் ட்ரேடிங் பண்ணி பணத்தை இழந்து கடனை திரும்ப கொடுக்க முடியாமல் கடன் தொல்லையில் மூழ்கி உயிரை மாய்த்த குடும்பங்களின் கதைகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கு. இது எதை சொல்லுது? எப்படி ட்ரக்ஸினால குடும்பம் சீரழியுதோ அதே போல தான் ஆப்ஷன்ஸ்னாலையும் குடும்பம் சீரழியுதுங்கிறது உண்மை. இந்த உண்மையை வந்து பார்க்க முடியாமல் வேற ஏதோ ஒரு விஷயம் இதில் இருக்குது, இதில் வந்து நான் மட்டும் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கொரில்லாவோட ரெஸ்லிங் பண்ணி வீரத்தை நிரூபிக்கிறதுக்கு சமம். ஏன்னா எங்கேயாவது கொரில்லாவோட ரெஸ்லிங் பண்ணுறதுக்கு ஃபார்மல் ட்ரைனிங் இருக்கா ப்ரோ? யாராவது சொல்லித்தர முடியுமா கொரில்லாவை இப்படி தான் நீங்கள் வந்து அடக்கணும் அப்படின்னு? இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் நினைக்கிறீங்க கொரில்லாவை உங்களால் கட்டுப்படுத்த முடியும், கொரில்லா ஏற்று நின்று ஜெயிக்க முடியும்னு. வரலாறு என்ன சொல்லுது? கொரில்லா தான் ஜெயிச்சதுன்னு சொல்லுது. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிறது டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு தொழில்நுட்பம், கொரில்லா கிட்ட இருக்கிறது உங்க காசை எப்படி உருவணுங்கிறதுக்கான டெக்னாலஜி. உங்களை எப்படி டிஃபீட் பண்ணுங்கிறதுக்கு ஒரு டெக்னாலஜி இருக்கு, அதுக்கு மேத்தமேட்டிக்ஸ் இருக்கு, அதுக்கு சயின்ஸ் இருக்கு. இது எல்லாம் உங்களை எதிர்த்து விளையாடுது. அதுக்கு சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் இருக்கு. உங்ககிட்ட என்ன இருக்கு? சூதாடுறதுக்கு அசட்டு தைரியம் மட்டும்தான் இருக்கு. அது கூட ஏதோ 4 சார்ட்டை பார்க்கக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நீங்க கொரில்லாவை பீட் பண்ணுவீங்கன்னாக்கா நீங்க உண்மையிலேயே கெத்தான ஆள் தான் பிரதர். ஆனால் எத்தனை பேர் நீங்க ஜெயிச்சிருக்கீங்க? டேட்டா என்ன சொல்லுது? எவ்வளவு 1000 கோடிகள் சாமானிய மக்கள் இழந்திருக்காங்க போன வருஷம். கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே இழந்திருக்காங்கன்றதானே நமக்கு வரக்கூடிய டேட்டா. அப்போ அந்த 1 லட்சம் கோடியில ஒருத்த 35,000 36,000 கோடி சம்பாதிச்சாங்கிறது இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். மற்ற பணம் யாருக்கு போச்சு? இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க நமக்கு தெரியாதவர்கள். ஸோ இன்னைக்கு தலால் ஸ்ட்ரீட்ல என்ன நடக்குதுன்னாக்கா, Jane Street பண்றது மட்டும் நடக்கல, அது மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா சந்தை என்பது ஒரு ஓப்பன் மார்க்கெட் பிளேஸ். அங்கே 1000 விஷயம் நடக்கும். சில விஷயங்கள் வந்து சட்ட ரீதியாக தவறானவை என்று நடவடிக்கை எடுக்கப்படலாம். பட் சட்டப்படி சரியான விஷயங்கள் பலவும் உங்களை எதிர்த்து நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா ஸ்பெகுலேஷனுங்கிறது it is largely a free and open space. அங்கே யார் வேணா ஜெயிக்கலாம். அண்ட் யூஸ்வலாக யாருங்க ஜெயிப்பான்? ஒரு கசினோ இருக்கு. கசினோக்கு டெய்லி லட்சக்கணக்கான பேர் போறாங்க. உலகம் பூரா கசினோஸ் இருக்கு. இந்த லட்சக்கணக்கான பேரும் டெய்லி கசினோக்கு எதுக்கு போறாங்கன்னாக்கா, என்னால் இந்த கசினோவில் லாட்ரி அடிச்சு செம்ம ஜாக்பாட் அடிச்சுட்டு காசை எடுத்துட்டு வெளியே வர முடியுன்ற நம்பிக்கையில போறாங்க.
உண்மையிலே தினமும் ஜெயிக்கிறது யாருங்க? கசினோ ஓனர் தான் ஜெயிக்கிறான், அவன் தான் பணக்காரனாரான். இது அடிப்படை உங்களுக்கு தெரியாதா? இந்த அடிப்படை தான் இன்னைக்கு பிளாட்ஃபார்ம்ஸ்க்கும் பொருந்தும். பிளாட்ஃபார்ம் வந்து 7500 கோடி சேல்ஸ் பண்ணால் 5000 கோடி பிபிடி பண்ணுறான். வேற எந்த ஃபைனான்சியல் இன்டர்மீடியரியும் இந்த மாதிரி சம்பாதிக்க முடியாது, வேற யாருமே முடியாது. அப்பா அவ்வளவு ஹைலி ப்ராஃபிட்டபிள் Business எதன் அடிப்படையில் நடக்குது? உங்களுக்கு ஃப்ரீ ப்ரோக்கரேஜ் கொடுத்து அதன் அடிப்படையில் நடக்குதா? சத்தியமாக கிடையாது. ஆப்ஷன் ட்ரேடிங்லேருந்து தான் அவங்களுக்கு மொத்த வருமானம் வருது. உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கறதுலேருந்து எப்படி 5000 கோடி லாபம் ஒரு பிளாட்ஃபார்ம் சம்பாதிக்கும்னு யாராவது யோசிக்கிறீங்களா? எப்படி கசினோவுக்கு போகிறவன் தான் ஜெயிக்க போகிறான்னு நம்புறானோ அதே போல் பிளாட்ஃபார்மில் போய் ட்ரேடிங் பண்ணுறவன் தான் ஜெயிக்க போகிறான்னு நினச்சிக்கிட்டு போகிறான். கசினோலேருந்து திரும்ப போகிறவன் எத்தனை பேர் பணத்தை சம்பாதிச்சு வீட்டுக்கு போகிறான்னு சொல்லுங்கள் பார்ப்போம். 100ல் எத்தனை பேர்? லட்சத்தில் எத்தனை பேர்? பதிலை நான் சொல்ல, நீங்களே கமெண்ட் செக்ஷனில் போடலாம். இதே தான் பிளாட்ஃபார்ம்லேயும் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இன்னைக்கு ஒருத்தரை பிடிச்சி அவங்கள தடுத்துட்டாங்க, அதனால் நாளைக்கு கோடிக்கணக்கான நடுத்தர வர்க்கத்தினர் பணத்தை இழக்காமல் இருக்க போகிறார்கள்னா உறுதியாக கிடையாது, இழந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு தானே கசினோ இருக்குது, அதுக்கு தானே பிளாட்ஃபார்ம் இருக்குது, அதுதானே அவங்களுடைய ரெவென்யூ மாடல். இப்போ அவங்க தங்களுடைய ரெவென்யூ மாடலை ஒழுங்காக பண்ணாக்கா அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க ஒழுங்காகவும் பண்ணுவாங்க. ஏன்னா எதிராளி ஒழுங்காக பண்ணவே மாட்டான். இழக்க வர்றவன் இழந்துட்டு தான் போவான், இழக்காம அவன் வீட்டுக்கு போகவே மாட்டான். அதுதான் வந்து உண்மை நடைமுறை. ஸோ இன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்திருக்கு, அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. பட் இது போன்ற நிகழ்வுகள் எப்படி நடக்காமல் இருக்கும், இதிலிருந்து எப்படி காப்பாற்றிக் கொள்வது நம்மளே அப்படின்னு பார்த்தாக்கா அந்த இடத்துக்கு போகக்கூடாது, அவ்வளோதான். அப்போது ஒரு நடுத்தர வர்க்கத்தினர் ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தால் மட்டும்தான் அவங்க தங்களை காப்பாற்றிக்க முடியும். இல்லைன்னா the house always wins. இதுதான் ஸ்பெகுலேஷனில் இருக்கக்கூடிய கோல்டன் ரூல். நீங்கள் ஒரு இடத்துல ஸ்பெகுலேட் பண்ண போனாக்கா அந்த இடத்த நடத்துகிறவன் மட்டும்தான் லாபம் சம்பாதிப்பான்றதான் ஸ்பெகுலேஷனில் கோல்டன் ரூல். இந்த கோல்டன் ரூலை காலகாலத்துக்கும் யாராலும் மாற்ற முடியாது என்பதுதான் அப்பட்டமான உண்மை. இந்த உண்மையை ஏற்காமல் புதுசு புதுசாக யாராவது போய் அதே இடத்துல போய் பணத்தை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. வெல், அது உங்கள் சாய்ஸ். பட் இந்த வீடியோவில் என்ன நீங்கள் செய்யக்கூடாது, எதனால் நடக்கிறது, எப்படி நீங்கள் இருந்தால் அவங்கள காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிறத எளிய நடையில் நம்ம பேசியிருக்கோம். சிம்பிளாக சொல்லியிருக்கேன். யாருக்கு இது போய் சேர வேண்டுமோ அவங்களுக்கு போய் சேரும் என்ற நம்பிக்கை தான் இந்த வீடியோவை நான் செய்வதற்கான முழு காரணம். யாருக்கு இந்த மெசேஜ் போய் சேர்ந்திருக்கோ அவங்களோடு தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.